வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. இது புயலாக மாறி தமிழ்நாட்டை அச்சுறுத்துமா? தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னை, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோரங்களில் கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதனால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுவையில் அவ்வப்போது மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இருப்பினும் சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழையின் தீவிரம் குறைய வாய்ப்பிருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இதனிடையே டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பெய்து வந்த தொடர் கனமழை படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் திருவாரூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக திருவாரூரில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட குறுவை நெற்கதிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. அக்டோபர் மாத இறுதியில் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் இது வட தமிழக கடற்கரையை நோக்கி நகரலாம் என்றும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர்.